ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சீம்பால் வச்சு தாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். இது பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கரையை பொடி பண்ணிக்கலாங்க. ஒரு லிட்டர் சீம்பாலுக்கு அரை கிலோ சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் தித்திப்பு கம்மியாக சாப்பிட்றவங்க நானூறு கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த சீம்பாலில் அவ்வளோ சத்து நிறைஞ்சிருக்குங்க. அதிகம் விட்டமின்ஸ் இருக்குது. நம்மளோட இம்யூனிட்டி கூட அதிகரிக்குதுங்க. நம்ம எடுத்திருக்க பால் நல்லா திக்காக இருந்துச்சுன்னா நம்ம நார்மல் பால் ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கலாங்க. இரநூறு எம்எல் அளவுக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. உங்களுக்கும் பிடிக்கும்னா அப்படியே லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பொடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரையை அதில் ஆட் பண்ணிடலாங்க. நம்ம அப்படியே சர்க்கரையை ஆட் பண்ணோன்னா கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு ஆட் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏலக்காயும் நான் சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை தாங்க நான் ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்து இதில் கொஞ்சமாக பெப்பர் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் வந்து இதை இட்லி பாத்திரத்தில் தாங்க வச்சு வேக வைக்க போகிறேன். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதி வர வரைக்கும் அடுப்பில் வச்சுருந்துட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டாண்டு மேலே நம்ம எடுத்து வச்சுருந்த சீம்பாலை வச்சுக்கலாங்க. அதையும் ஒரு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வேகிறதுக்கு டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே டைம் எடுத்துக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து செக் பண்ணி பார்க்கலாங்க வெந்துருச்சா அப்படின்ட்டு. இந்த மாதிரி நைஃப் விட்டு பார்க்கலாங்க. இது மாதிரி ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சு, நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை எடுத்து பீஸ் போட்டுக்கலாங்க. இந்த சீம்பால் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தாங்க. ஆனால் கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ஸ்வீட்டை ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி பீஸ் போட்டுட்டு ஒரு வாரம் வச்சு நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. ஒன்றும் கெட்டு போகாது, அருமையாக இருக்கும். இந்த ஸ்வீட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.